பொறுத்திருக்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக ஆண்களே என்ற அணியில் வலு சேர்ப்பதற்காக இஜாஸ் அகமது அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் பெயரை கூறி நபியின் மீது ஸலவாத்தை ஓதி என் வாதத்தை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
என்னுடைய அணி தலைவர் எவ்வளவு அழகாக ஆதாரங்களை இறக்கினார் பார்த்தீர்களா நடுவரே? என் தலைவர் சஹாபி ஆண்களின் அது அறமுள்ள ஒரு உதாரணத்தை சொல்லிவிட்டார். நான் சஹாபாக்களிலும் அதற்கு பின்புள்ள தாபியீன்கள், அதற்கு பின்புள்ளவர்களையும் சொல்ல தயாராக உள்ளேன். நடுவர்களே, பெண்களின் மார்க்கத்திற்கு உதாரணம் சொல்வதற்காக ஒரு வேடிக்கை கதை சொல்வார்கள். ஒரு ஊர்ல ரமலான் மாதம் முதல் பிறையை பார்த்து கொண்டிருந்தாங்களாம். கொஞ்ச நேரத்துல பிறை தெரிந்ததாம். பிறை தெரிந்தது என்று ஒருவர் வேகமாக கத்தினார். அதை கேட்டதும் பருப்பு கடைந்து கொண்டிருந்த பாத்திமா ஓடி வந்துச்சான். குழந்தைக்கு கை கால் கழுவி கொண்டிருந்த கொழுந்தியா ஓடி வந்துச்சான். பிறையை பார்த்து அதை கை காட்டி பேசும்போது பாத்திமா கையில பருப்பு வாடை வந்துச்சான். பிறையிலிருந்து பருப்பு வாடை வருது இதை கவனித்த குழந்தைக்கு கை கால் கழுவி கொண்டிருந்த கொழுந்தியா, இல்லடி பிறை நாறுது, பல வாடை வருதுன்னு சொல்லிச்சான். அதை கேட்டதும் ஊரே சிரித்ததாம். நடுவர்களே, பார்த்தீர்களா, உங்களுக்கு சிரிப்பு வந்துருச்சு. சஹாபாக்களான ஆண்களே திண்ணை தோழர்கள் என்ற ஒரு கூட்டமே மஸ்ஜித் நபவியில் காலமெல்லாம் காத்திருந்து தாங்களே அவங்க என்ன நோக்கத்தில் காத்திருந்தாங்க. சூரா அல்-ஜுமரின் ஒன்பதாவது வசனத்தில் குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் இன்னமா யதக்கரு உலுல் அல்பாப். நபியே நீர் கூறுவீராக, அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? அறிந்தவர்களே சிறந்தவர்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. நடுவர் அவர்களே, ஹஃபிலத் குர்ஆன மின் ஷாஃபி வ முஅத்தான் மின் ஆயிஷின். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏழாம் வயதில் குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்து விட்டார்கள். அவர்களது பத்தாம் வயதில் முவத்தா என்ற ஹதீஸை மனனம் செய்து விட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? மார்க்க கல்வியில் அதிக ஆர்வமுடையவர்கள் ஆண்களே என்று தெரிகிறது. பெண்கள் விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். விழா எலும்பு கோணலானது என்று நபி அவர்களே கூறியுள்ளார்கள். அப்படி இருக்க மார்க்க கல்வியில் அதிக ஆர்வமுடையவர்கள் பெண்கள் எப்படி இருக்க முடியும்? நடுவர்களே, தனக்கென்று மனைவி இன்றி, மக்கள் இன்றி, தூக்கமின்றி, சொத்து சுகம் என்று வீடின்றி நபிகளாரின் வாழ்க்கையை உற்று நோக்கியவாறு இருந்த தோழர்கள் எவ்வளவு ஆர்வத்தோடு இருந்தார்கள். அது போன்ற ஒரு குழுவை காட்ட வேண்டாம், குறைந்தபட்சம் ஒன்று அல்லது இரண்டு பெண்களையாவது காட்டுங்க என்று எதிரணியிடம் ஒரு சவால் வைக்கிறேன். நடுவர் அவர்களே, பாயிண்டே இல்லாம பரிதாபமாக அமர்ந்துள்ள எதிரணியிடம் இறுதியாக ஒரு கேள்வியை கேட்டு விடைபெற விரும்புகிறேன். குத்புல் அக்தாப் முஹியுத்தீன் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கல்வி ஆர்வம் பற்றி தெரிந்திருந்தால் நீங்கள் எல்லாம் இப்படி ஒரு அணி இங்கு அமர்ந்திருப்பீர்களா? நடுவர் அவர்களே, பாலகனாக இருக்கும் போதே இவன் நல்லவன், இவன் திருடன் என்று எதிரெதிரில் இருப்பவர்களை பாகுபடுத்தி தெரியாத சிறுவனாக இருக்கும் போதே கல்வியில் ஆர்வம் கொண்டு வணிக கூட்டத்தோடு சென்று கல்வி பயணம் மேற்கொண்டார்கள் என்பதை மெய்ஞான அறிஞர்கள் கூறும் வரலாற்று அல்லவா? ஆண்கள் சிறு பிராயத்திலேயே கல்வி கற்கும் ஆர்வம் உடையவர்கள் என்பதை இச்சம்பவம் காட்டுகிறது. என் அணியில் எனக்கு அடுத்து பேச இருப்பவர் மீதி கருத்துக்களை சொல்வார் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஜாஸ் அஹமத் நல்லா பேசினார். ஆண்கள் தான் மார்க்க கல்வியில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது சொன்னார். நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. அதில் ஒரு செய்தி நீங்கள் கவனித்து கேட்டிருப்பீங்க. மஸ்ஜிது நபவியில் திண்ணை தோழர்கள், திண்ணை தோழிகள்னு அங்கே ஒரு இடம்லாம் கிடையாது, தோழர்கள் தான். அதனால் ஆர்வமாக அவங்க தான் இருந்தாங்க. அவங்களுக்கான கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு அருமையான வாதத்தை முன் வச்சிருக்கிறாரு. நல்ல செய்தி. இருந்தாலும் மீதி உள்ள மூன்று பேச்சாளர்கள் இருக்கிறாங்க.